அப்போ இந்த மூச்சுனா என்னது? ஒருத்தன் உயிரோட இருக்கான், இல்லை அவன் உயிரோட இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரே ஒரு பேராமீட்டர் தான். உடம்புல மூச்சு இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறோம்? ஆ உயிரோட இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இந்த உடம்பு, இந்த மனசு வெளியில என்ன இருக்கோ அதுதான் உள்ளேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உலகம். இப்போ அந்த அஞ்சு பூதம்னு நம்ம எதெல்லாம் சொல்கிறோம்? நீர், நெருப்பு, காற்று, அப்புறம் ஆகாயம், அப்புறம் பூமி, இப்படி சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த அஞ்சு பூதத்தில் காற்று அப்படிங்கிறது நம்ம உடம்புல என்னவா இருக்குது? மூச்சு, உள் மூச்சு, வெளி மூச்சுன்னு இப்படி ரெண்டு வகையாக காற்று இருக்குது, ரைட்டா? இப்போ இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறதுக்கும் ஒரு மனுஷனோட மனநிலை நல்லா இருக்கிறதுக்கும் அவன் ஸ்ட்ராங் மைண்டடாக அவனோட முடிவெடுக்கிற திறன், டெசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி ஸ்ட்ராங்காகவும் நல்லாவும் இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் எப்படி மேம் மூச்சுக்கும் இதுக்கும் என்ன மேம் சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்துக்கும் மூச்சுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நம்ம உடம்பு, நம்ம மனசு, நம்ம ஆன்மா, இந்த மூணுத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஒரே ஒரு ரோப், ஒரு நூலிலை கனெக்ஷன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை எப்படி மேம் உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் மூச்சை கவனிச்சு பாருங்களேன், அது வேற மாதிரி இருக்கும். நீங்கள் கோபமாக இருக்கும்போது வேற மாதிரி இருக்கும். இதே அருவாள் எடுத்துகிட்டு யாரையோ வெட்ட போகிறோம், அப்போ உங்கள் மூச்சு எப்படி இருக்கும்? இதே கவலையாக இருக்கீங்க, எப்பவும் அழுதுட்டு இருக்கீங்க, யாரோ இறந்து போனவங்களை நினச்சிட்டு இருக்கீங்க, இப்படி நம்மளோட ஒவ்வொரு மன உணர்வு நிலைக்கும் நம்மளோட மூச்சுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த உணர்வு போய் இந்த உடம்புல அங்கங்கே தங்குது, பதியுதுன்னு சொல்கிறாங்க. அந்த தேவையில்லாத பதிவு தான் மனசுல நோயாகவும் உடம்புல நோயாகவும் பிரதிபலிக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இப்படி போய் பதியுதுல்ல, கிட்டத்தட்ட சொல்லணும்னா குப்பையாக சேருதுல்ல உடம்புல. இந்த குப்பையாக சேர்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னது? அந்த உணர்வு நிலையில இருக்கும்போது நீங்க என்ன மாதிரி மூச்சு பண்ணீங்களோ அந்த மூச்சு தான் காரணம்னு சொல்றாங்க. ஏங்க மாவு அரைக்கிறீங்க, மாவுல இருந்து இட்லி போடணும், தோசை போடணும், இதெல்லாம் போடுறதுக்கு ஒரு பாத்திரம் வேணும்ல. இட்லி போடணுன்னா ஒரு பாத்திரம் வேணும், தோசை ஊற்றணுன்னா ஒரு பாத்திரம் வேணும். அதே மாதிரி நம்ம உடம்புல மூச்சுங்கிற பாத்திரத்தின் வழியாக தான், அந்த கனெக்ஷன் வழியாக தான் அந்த உணர்வு போய் என்னவா மாறுது? நல்ல நினைவு, நல்ல நிகழ்வு, இல்லை நோயா, நல்லது அல்லாத நினைவா, இப்படியெல்லாம் மாறுறதுக்கு காரணம் இந்த மூச்சு தான். அப்போ இந்த மூச்சை கொஞ்சம் ரெகுலேட் பண்ணிக்கிட்டோன்னு வைங்களேன், தினம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி, இதுக்கு நீங்கள் போய் ஏதோ சித்தர்கிட்ட இருந்தெல்லாம் பாடம்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க இடத்துல உட்காந்துக்க போகிறீங்க, அவங்கவுங்க கண்ணை மூடி அவங்கவுங்க மூச்சை கவனிக்க போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ இப்படி மூச்சை கவனிக்கிறது மூலியமாக தினம் ஒரு சில நிமிடங்கள் உங்களுக்காக நீங்கள் கொடுத்துக்கிறது மூலியமாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எண்ணற்ற திருப்பங்களையும் எண்ணற்ற எப்படி சொல்கிறது அச்சீவ்மெண்ட்ஸுன்னு சொல்லுவோம்ல, எண்ணற்ற விஷயங்களை சாதிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக தினமும் எல்லாரும் உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணிடுங்க.